சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தகுணாபியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம் கருவெருத்த குழிநீத்தரன் காமக்கடுங்குழுவிலிருந்து ஒருவருத்தம் புக்குழியல்வேல் உயிரின் துறங்களுக்கு ஒருவருத்தம் முகுராமல் குறுகிய கோதரைத்தார் திருவிருத்த தூரடிகத்திலே திருநாட்டகத்தே. 51வது பாசுரம். வீடுமின் முத்தவும் வீடு செய்து என்று முதல் பத்துல இரண்டாவது திருவாய்மொழி பரோபதேசம். முதல் உபதேசம் ஆழ்வாருக்கு. ஆழ்வார் சந்தோஷம் வந்து உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். பராத்பர வஸ்துவை அனுபவித்தார். உயர்வர உயர்தலத்திலே உடனே சந்தோஷப்பட்டு நமக்கு உபதேசிக்கிறார். முத்தவும் வீடுமின் அப்படின்னு அந்த பாசுரத்துடைய அர்த்தம், உருகின்ற கன்மங்கள் மேலன ஓர் பிறராய் இவளை பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கள் துழாய் குழல்வாய் துருகின்றல தொல்லவேங்கடமாட்டமும் சூழ்கின்ற இருகின்றதால் இவளாகும் மெல்லாவி எரிகொள்ளவே. வெறிவிலக்கு என்ற நொடியானது இந்த கிழவித்துறையில் சொல்லும் விஷயம். என்ன விஷயம் அது அப்படின்னா, மோகித்து கிடந்த நாயக்கியை கண்டு ஒரு ஞான விருத்தை இவள் நோய்க்கு பரிகாரம் செய்யாமல் இருக்கிற பந்துக்களை வெறுக்கிறார். இவள் நோய்க்கு பரிகாரம் திருத்துராய் குழலில் சூட்டுவது, எம்பெருமானுக்கு சாத்த திருத்துராயை குழலில் சூட்டுவது, இல்லை திருவேங்கடத்தில் கொண்டு சேர்ப்பது, இரண்டத்தொன்றில் பின்னம் வேண்டும். அப்படி திருவிளக்கு இப்படி என்ன இதர தேவதா பிரார்த்தனை என்னும் ஏற்படுத்தி எம்பெருமானுக்கே உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் என்ற வழியான அனன்யார் சேஷத்துவத்தை தெளிப்படுத்தும். தீர்ப்பாரயாமனி எங்கரம் நாடலும் என்னவே ஓர்ப்பாய் கொண்டல் உத்தர நோயிலேனோம் என்ற பாசுரத்திலையும் விடுதலைக்கு அது இங்கு சொல்றார். வீடுவின் முத்தம் அர்த்தத்தில் உபதேசத்தை பெற்று ஆலம்பரமான மந்திரம் நாரணந்தாள் விஷயத்தை சொல்லி நாரண பதார்த்தத்தை சொல்லி வருகிறார். ஓர்ப்பிலராய் இவளுக்கு நேர்ந்துள்ள நோயின் தன்மையையும் அதன் காரணத்தையும் அதனை தீர்க்கும் உபாயத்தையும் ஆராய்ந்து தெளிதல் இல்லாதவர்களாய் உருகின்றார். இவள் தாய்மார் விடாமல் பொருந்தி நடத்துகிறார் கன்மங்கள் வெறியாட்டு முதலிய காரியங்கள். வெறியாட்டு அப்படின்னா இதர தேவதா பிராவண்யத்தை சொல்லுகிறது. அது கன்மங்கள் என்றார். மேலனா மேன்மேலும் கண்டா என்றனா. இவளை பெறுகிற தாயார், இவளை பெற்று வளர்க்கிற தாயார் மெய் நொந்து பெறார்களோ, உடம்பு வருத்தி பெற்றாள் இல்லையோ, இந்த கடையில் எங்க வாங்கிட்டு வந்துறாளோ பிரசன்டேஷன் சுட்டு கொடுத்து அப்படின்னு. குழல்வாய் இவளது கூந்தலிலே துழாய் எம்பெருமானது திருத்துறாயை பெறுகின்ற துருகின்றனர் சூட்டுகின்றனர். தொல்லைவேங்கடத்தாட்டமும் சூழுகின்றனர். பழமையான திருவேங்கடவலையிலே இவளை கொண்டு போய் சேர்க்கவும் ஆலோசிக்கின்றார் இல்லை. இவள் ஆகம் இவளுடைய உடம்பு மெல்லாய் எரிகொள்ள இருக்கின்றது. மென்மையான உயிரை விரகத்தீ கலந்து உலகத்தீ கவர்ந்து கொள்ளும்படி முடிகிற உலாகா என்றது. முடிகிறவளாகா என்றது. முடியும் தன்மை அடைந்தாள். ஏன்னா ஏதோ வேண்டாத காரியம் பண்ண வைக்கிறாளே தவிர வேணுமான திருவேங்கடவரை கொண்டு போவதோ, இந்த துளசி மாலை சூட்டுவதோ, தமிழடி நீர் கொண்டு சூடுவதோ, கழிக்கிறதோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார்கள். இந்த பெண் போயிடுவார்கள். அப்படி வெறுவிலக்கு தொடங்கிய தோழி இறங்கி கூறும் பாஜகரே அப்படின்னு என்ன அது சொல்றார். தலைமகன் திருமாலாகிய தலைமகள் விஷயமானால் மேய்க்க நோய் கொண்டு காதல் நோய் கொண்டு மேனி மெலிந்து வடிவேறுபடா அதை நோக்கிய தாய்மார் இது முருகக் கடவுள் ஆவேசித்ததனாலது என்று மாத்தாக துணிந்து அதற்கு பரிகாரமாக வேலனை கொண்டு வெளியாடுவித்தல், ஆடு பலி கொடுதல், கள்ளி இறைத்தல், இறைச்சி தூவுதல், பெருஞ்சோறும் செஞ்சோறு வைத்தல் முதலிய காரியங்களை இடைவிடாது ஒன்றன் மேல் ஒன்றாக செய்யத் தொடர்ந்தார். நோய் ஒன்றும் மருந்தொன்றும் ஆகலால் தான் காதலித்த நாயகனுடைய தகுதிக்கு ஏத்திராத அக்காரியங்களை நோக்கி நாயக்கி மேன்மேலும் மிக வருந்தா அது நோக்கி தலைவி நினைவறிந்து விரிவிலக்க வந்த தோழி அத்தாய்மார் செவிப்பட முன்னிலை படற்கையாக கூறியதாம் இது. அதன் காரணம் இன்னதென்பதையும் அதனை தீர்க்கும் உபாயம் இன்னதென்பதையும் ஆராய்ந்து தெளியில்லாத இவள் தாய்மார் ஓயாது நடத்துகிற விளையாட்டு முதலிய காரியங்கள் மேன்மேலும் உண்டாகான் என்றன. அந்தோ இவளை பெற்றதாய் பெறுகின்ற பொழுதோ மெய்நந்து பெற்றவளாயும் வளர்கிற செவித்தாயார் தாம் தாம் வருந்தி பிள்ளை பெற்றவராயும் இருந்தால் இவள் பிழைக்கும் வழியிலே முயலாது எங்கனம் இவளை இயற்கைக்கு உறுப்பான வழியல்லா வழியிலே தலையிடுவார்களோ? விபரீதமான காரியங்களையே இவர்கள் செய்யா காண்கையாலே இவளை மெய்நந்து பெறாதே எங்கேனும் விலை கொடுத்து வாங்கினார்களோ போலும். எம்பெருமானது திருத்துராயை முடியில் சூட்டுதலும் அவரது உன்னதமான திருவேங்கடமலைக்கு அழைத்துக் கொண்டு போவதுமே இந்நோய்க்கு ஏத்த பரிகாரமாயிருக்க அவ ஒன்றும் செய்ய காண்கிறதோ. சுகுமாரமான இவரது உயிரை விரகாக்கினி கவர்ந்து கொள்ளும்படி இவளுக்கு தளர்ச்சி மேன்மேல் மிகுகின்றதே, என்ன பெரிதாகும் என்றால் ஆயிற்று. ஓர்ப்பிலராய் என்பதற்கு இவளுக்கு இனி ஆகக்கடவனமான நிலைமைகளை ஆராயாதவர்களாய் என்று உரைப்பா. எம்பெருமான் உகந்தல நிலங் திவிதேசத்தை இவள் தாப தீர்ப்பதற்கு தாபந்தீர்ப்பதற்கு உரியதொரு பொய்கையாக நினைத்தரலாதலால் வேங்கடமாட்டமும் என்றது. அன்றி வேங்கடமாட்டமும் சூழுகின்றன் என்பதற்கு திருவேங்கடமலைக்கு இவளை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அதற்கு உரிய ஆவேசத்தை ஆடுவிக்க ஆலோசிக்கின்றார் என்றார் இல்லை என்றாவது திருவேங்கடத்திலே இவளை நடையாடச் செய்தற்கு எண்ணுகின்றனர் என்றாவது உரையலாம். இம்மகளுக்கு இந்த நோய் தீர்ந்தால் இவளை திருவேங்கட வரை கழைத்துக் கொண்டு போவது சேவை பண்ணி வைக்கிறோம் என்று ஒரு பிரார்த்தனை செய்து கொள்ளலாமே, அது செய்ய காணோமே. வீண் செயல்களையே செய்து நோயை வளர்த்து காலம் கிடைக்கிறாந்தனே என்று இறங்கி கூறியவாறு. சரி, இப்பாட்டுக்கு சுவாபதேசமாவது ஆழ்வாரை ஆத்துவிக்க வேணும் என்று ஞானிகள் தங்கள் பிரிவால் வேறு சிலவிதமான பரிகாரங்களை செய்ய போகார். இவரது தன்மையை அறிந்த அன்பர்கள் இவர் ஆத்தாமையை தணிக்கும் வழிகளில் இழியாமல் வேறு வழிகளில் எழுந்து என்ன பயன் என்று சொல்லி வெறுத்து உரைக்கும் வார்த்தைதான். பகவத் பிரசாதமும் திவ்யதேச வாசமுமே இவர் ஆத்தாமைக்கு பரிகாரம். அவை செய்யாமையால் இவருக்கு தளர்ச்சி மேன்மேல் நிகழ்கின்றது என்பதை. இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி பிரதம உபதேசப்பத்து. அதேது இதர விஷயங்களை விட்டு வகுத்த விஷயத்தை பத்த பாருங்கோள். அதே உறவிலுக்கு என்னது, உனக்கே நாமாழி செய்வோம் இருக்கணுமே தவிர உனக்கும் நாமாழி செய்வோம் இதற்கும் நாமாழி செய்வோம் இருக்க வேண்டாம். இரண்டாவது, அது முடியுமோ என்றால் எப்படி சுவாமி இருக்க முடியும்னா அவற்றின் தோஷ தரிசனம் பண்ணவே விடலாம், இதர தேவதைகளுடைய தோஷ தரிசனம் பண்ணவே விடலாம். மூணாவது, சம்சார பீஜம் இன்னதென்றும் அதற்கு பேஷணம் மருந்து இன்னதென்றும் தெரிவிக்கிறார். இந்நோய்க்கும் நீரே மருந்து பூமியில் கண்டவிரான் கடல் வாழ்த்துடன் உண்டித்தே. அந்த மாதிரி நாலாவது பாசுரத்துக்குள்ளே பத்தப்படும் விஷயத்தின் போக்கினை நிவர்த்தி செய்கிறார். ரொம்ப எளியமான காரியம், அறிய வேண்டியது. அஞ்சாம் பாசுரத்துக்குள்ளே பத்தப்படும் இந்திரபதம் ஆத்மானுபவம் ஐஸ்வர்யங்களில் கண்ணியாதே அவனையே பத்தும்போது. ஆறாம் பாசுரத்தாலே அவன் கூடுமான சங்கஸ்வபாவம், அவன் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவும் ஆசை தோழன். ஏழாம் பாசுரத்துக்குள்ளே சம்பந்த ஞானமே வேண்டுவது.
துவா சுபர்ணா என்கிற ருக்கத்தை சொல்லி எம்பெருமானுக்கும் நமக்கும் விடுமான நமது சம்பந்தத்தையும் நினைவுங்கோள். எட்டாவது பஜன பிரகாரத்தை அருளி செய்கிறார். விஷயாந்தரம் தவிர்ந்து அவன் திருத்தில் அனுவர்த்தியுங்கோள். ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே அவனை கிட்டவே பஜன விரோதிகள் விட்டுப்போம் என்கிறார். தீயினில் தூஷாகும். 10வது பஜனத்துக்கு ஆரம்பமான மந்திரம் என்னது என்கிறார். வன்புகழ் நாரணன் தின்கடல் சேரே அர்த்தானுசந்தானம் பண்ணுகிறார். நாராயண சப்தம் வந்து அர்த்தானுசந்தானம் பண்ணி எப்போதும் ஒக்க கூறப்படுவது இதத்தமமாகிறது அப்படி மூதறியாக்கி சொல்லுகிறார். வயசான கழுவி சொல்றானாம், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருவேங்கடவரை கொண்டு போகுங்கோல், திருத்துராய் மாலை சூடுங்கோல், பிதிரதேவதா பிரார்த்தனை தவிருங்கோள். பிதிரதேவதா பிரார்த்தனை என்ன என்ன அவரு சொன்னார். இது முருகன் ஆவேசித்தான் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கறது. அப்புறம் அதுக்கு பரிகாரமாக வெறியாடுதல், அந்த கள்ளு வரிச்சியம் தூறுதல், பலி கொடுத்தல், கருஞ்சோறும் ஜெஞ்சோறும் வைத்தல் முதலிய காரியங்களை எடுவிடாது ஒன்றன் மேல் ஒன்றை செய்யத் தொடங்கா. அது இன்னத்தினே இடவிட்டாரதே தவிர நீங்கள் பண்ண வேண்டியது எம்பெருமானையே தஞ்சமாக பத்த வேண்டும். ஆகையினாலே மோகித்து கிடந்த நாயகியை கண்டவரை ஞான விருத்தை இவன் நோய்க்கு இறைவருந்தென்று பந்துக்களை வெறுக்கிறார். இவள் நோய்க்கு பரிகாரம் 2, திருத்துராய் குழலில் சூட்டுவது திருவேங்கடத்தில் கொண்டு சேர்க்கை அப்படி சொல்லி விடுகிறார். ஈட்டு சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, ஆர்த்தரான இவரை ஆஸ்வசிப்புக்கு வேணும் என்று பெருவிரானவர்கள் தங்கள் பெருவின் கருத்தாலே முகாந்தரங்களாலே இவர் ஆர்த்தியை செமிப்பிக்க வேண்டும் என்று உத்தியோகிக்க இவர் பிரகிருதி அறிந்தவர் இவ்வார்த்தி சமிக்கும் பிரகாரங்களில் இழியாதே பிரகாராந்தரங்களிலே இழிந்து என்ன காரியம் செய்கிறார்? இந்த தம்மலே வெறுத்துரைத்த பாசுரத்தை தலைவி தளத்துக் கண்டு தாயார் முதலானார் வெறியாடலுரா தலைவினை நைவறிந்த பாங்கி பெருவிலுக்கலு உத்து அவர்கள் கேட்கும்படி தன்னில் உரைத்த பாசுரத்தாலே அருளிச் செய்கிறார். இவள் நோயின் தன்மை ஆராயாதே உத்து நடத்துகிற விளையாட்டு முதலான கிரமங்கள் மேல் மேல் உண்டாக என்றார். இவளை பெறுகிற அளவில் தாயார் உடம்பு நொந்து பெற்றிலாராக கூடும். வருந்தி பெற்றார்களாக இவள் பிழைக்கும்படியிலே முயலுவதே பிழைக்கும்படியில்லையிலே திருத்துராய் குழலிடத்திலே நிரம்பச் சூட்டுகிற தலைவேங்கடம் ஆட்டமும் சூடுகின்றன. பழையதான் பெரிய திருமதியிலே கொண்டு போகைக்கும் உபாயம் பண்ணுகிற ஆட்டுதல் அங்கே நடையாட பண்ணுதல். திருமதியில் நடையாடினாலே எல்லாம் போயிடும். விறகு செய்தல் அன்றைய விரகத்தாலே எழுந்து இவருடைய சரீரம் முடிகிறவளவாக மிருதுவான பிராணனை விரகாக்கினை கிரகித்து சரீரமும் முடியார் என்பது மெய்நந்து பெறார்கள் என்பதும் பிரிவின் கணத்தாலே விரூபியாமல் பிரகாராந்தரத்தாலே இவள் ஆர்த்தியை பரிகரிக்க தேடார் என்றார்கள். பகவத் பிரசாரமும் தேசவாசமுமே பரிகாரமாயிருக்கா அது செய்யாமையாலே சத்தையும் குலையும்படி சைதல்யமே மிஞ்சா நின்றது. இவர் அருமை அறிந்து வருந்தி கிட்டினவர்கள் என்றோ இவர்கள் என்று பிரகிருத்தி அறிந்த சுகிர்த்துக்கள் உரைத்த பாசுரமாக இருக்கிறது. இருள் போய் முழுகி இவள் மோகித்து கிடக்கா இவள் அவசாரத்தை காணாமற்கச் செய்தேயும் பந்து வர்க்கத்தில் உள்ளார் கிரமத்திலே வருகிறோம் என்று ஆறியிருக்க அத்தை கண்டு இவருடைய அவசாதா இருந்தபடியது, ஸ்லாக்கியதை இருந்தபடியது. இப்படி இருக்கா இவர்களாக இவர்கள் ஆறு இருக்கைக்கு இவளை நேருகுடு நேரே பெற்றவர்கள் என்றோ என்று இந்தனை ஒரு மூதறிவாட்டி சொல்லுகிறாள் ஆயிருக்கிறது. வயசான கிழவி மூதறிவாட்டி உருகின்றா இவர்கள் நிரூபிக்க கடவுள் ஒரு காரியமில்லையோ என்கிறாள். உருகின்ற கண்மங்கள் மேல ஓர் பிறராய் மேல் வரக்கடவதானவை வர்த்தமானம் போலே இருக்க வந்து இட்டு நிற்கிற காரியங்களை ஒன்றும் ஊரக்கடவர்கள் என்பதே. அன்றைக்கே இவளை பெறுகின்ற தாயர் இவளை பெற்றாயர்களுக்கு எப்போதும் ஒக்க வயிறிருந்தபடியே இருக்க வேண்டாவோ? ஒரு ஆபாலாபங்கள் வேணுமோ? இவள் தானாக அமையாதோ? மெய்நந்து பெறார்கள் இவளை பெற்றவர்கள் உடம்பு நந்தன்றோ பெற்றது வளர்த்து கொண்ட வத்தனையும் என்றான். இப்படி சொல்லுகைக்கு அவர்கள் செய்யாரது என்னன்னா துழாய் குழல்வாய் துருகின்றிலர் மண்ணாயனும் கொண்டு வீசுமினே. இது பாசுரத்தில் வருது, இதே திருவிருத்தத்தில் வருது. ஸ்ரீ மண்ணாயினம் வேராயினம் என்ன அளவும் போயிற்று கடக்க நின்று வீசும் அளவு போராதே அரசன்னையே கொண்டு வந்து குளிரே திரும்ப துர்க்க வேண்டும், தலையிலே சூட்டு துருக்க வேண்டும் என்றார். ஆயித்து தசை முருகிறபடி சொல்ல வேங்கடம் இக்குடிக்கு படையதாக செய்த போரும் பரிகாரத்தையும் செய்கிறீர்கள். வேங்கடமாட்டவும் கல்லும் காடுமாயிருக்கிற அடைய ஒரு தடாகம் போலே ஆயிரத்தி தோற்றுகிறது. ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி போலே சூழ்கின்றனர், அதுதான் செய்யவும் வேண்டா உபக்கிரமிப்பதும் செய்கிறீர்கள். ஒரு திறவை வச்ச போறோம் தொழில் செய்ய தொழுகினா போறோம் மந்திரிப்பதும் செய்கிறீர்கள். பகவத் விஷயம் ஸ்பர்ஷமேறியாகியாலே அடியிட்ட போதே தொடங்கி விளக்குகிறேன். திருப்பாவையிலும் இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே இதை செய்யுங்கோள் இதை செய்யாதேயுங்கோள் சொல்ற ஆதார விஷயத்தை சொல்ற. அதுல இதர தேவதா பிரார்த்தனை ஒரு நினைக்கிச்சியே தீயினில் தூசாகும் பாவங்கள் எல்லாம் அவளின்ற நோவையும் அறிந்து பரிகாரமும் என்னவென்று நிரூபித்து செய்ய வேண்டாவோ என்ன இருகின்றதால் இவளாகம். அத்தனை கிரமம் பொறுக்குவதோ இவள் பிரகிருதி இருகின்றது இத்தித்து போகார் என்றது அப்படியே தொட்டவளன் மாதிரி. தொடுங்கால் அசையுங்கொள் இடை அந்த மாதிரி அத்தனை ஊறி பெருகைக்கு ஆறி பெருகைக்கு விஷயமுண்டோ இங்கு அல்ப பிராணன் என்றோ மெல்லியராக்கை இவள் மெல்லாவி எரிகொள்ள இருகின்றதால் இவளாகும். ஓடரத்தில் பத்தின நெருப்பு போலே வாமபந்தம் அடியாக வந்த நோவாகியாலே உள்ளே பிடித்து வென்று சரீரம் அகப்பட ஆத்தழிந்து போகான் என்றது, அத்தழிந்து போகான் என்றது சுவாபரேஷம். இத்தால் ரட்சிப்பிப்பார்க்கும் ரட்சகனுக்கும் இடவரும்படியான தசையையும் கண்டார்க்கும் உபாயமாம்படி இவர் பகவத் விஷயத்திலே அவகாசித்தபடியையும் சொல்லுகிறது. இவள் இவ்வளவான தலைமகள் தளர்த்தி கண்டு இத்து பெருகிருக்க பாந்தவாபாசர் எத்தையோ செய்யக்கண்ட உயிர் தோழி இவள் சொரூபத்துக்கு ஏத்த மேலான் உபசாரம் அறியாதார் அத்தையா செய்யவும் ஐயோ இவளை பெற்றவளது செஞ்சவனதையோ இரார் என்றாள். குடும்ப நோவா இவளை பெற்றவளென்றாய் இருக்கவே வேணும். இவள் துழாய்க்கு நெய்யை அத்தை இவள் சொருக்கில் முடிப்பெரும் செய்யார்கள் என்று துளசிய திருவலைக்கு அழைத்து கொண்டு போகார்கள். இவளோடு பழகினவர்களும் பழகினவர்களும் இவளுடைய பிராணனை விரகாக்கினி கிரகித்ததாயிற்று. அத்தால் இவள் தேகம் தித்தித்து வெந்து போகானின்றது என்று நொந்துபடும் உயிரோத்தோழியாய் வெறுப்பால் நடித்துகிறாள் ஒருகின்றா என்பதில். இவள் சொரூபத்துக்கு தக்க மேலான கர்மங்களை அறிந்ததராய், அதாவது அவன் குழலின் துளைவாய் நீர் கொண்டு குளிர்முகத்து தருவது, அவன் பீரகவாடை கொண்டு இவள் வாட்டம் திரை வீசுவது முதலாவதுகள். இவளை பெறுகின்ற தாயார் மெய் நொந்து பெறார்கள். இவளை பெற்ற தாயார் உடம்பு நொந்து பெற்றலோ அங்கனே பெற்றால் அவர்கள் அது செய்யப்பாரார்களே. இவளோடு பழகின தோழிகள் தான் திருத்துராயை இவள் குளிரே நிரம்ப சுத்துகிறார். இந்த சந்தானத்தில் முன்பு செய்வது வேங்கடமாட்டுவிப்பது, வேங்கடம் மாட்டுவிப்பது, அதாவது குளிரறிவு வேங்கடத்திலே கொண்டு போய் இவளே ஈச பிரம்ம பிரஷ்டோஸ்மி கிரீஷ்மே சீதமிம கிரதம் என்று கிருஷ்டையாம்படி அவனோடு தீர்த்தவாரி முதலானவைகளில் நீராடல் ஆட்டுவிப்பதும் சுனியாடல் ஆட்டுவிப்பதும் அதற்காக உத்தியோகிக்கப்பட்ட இவள் சுத்தம் நின்றாலும் இவள் தேகம் துண்டு போலாம். அதுவும் செய்கிறது இருக்கின்றதால் இவளாகும் எல்லாம் இவைகொள்ளவே. இவள் மிருது புராணங்கள் விரகாக்னி கவளிதமாய் இவள் உறங்கின தேகம் உடையாளானாள். சுருங்கிய தேகம் என்று உயர்த்த தோடி இந்த தசை வந்ததே கெட்டேன் என்கிறாள். தஸ்மங்கிரதமாரம்பாம் இது சேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.